Thangamana Veedu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுக்காக ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அருமையான 2 BHK independent house சேலுக்கு கொண்டு வந்திருக்குங்க. அதுவும் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு லொக்கேஷனுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் அருமையான பேட்டர்னில் உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செமையான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து கட்டியிருக்காங்க. சுற்றியும் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் ஸ்டைப்ஸ் டிசைனில் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியாங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம், அப்புறம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமாகவும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டெப்ஸுக்கு சைடில் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கேப்பை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. Water sump, போர் ரெண்டுமே இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சைடில் வர மெயின் டோருக்கு சைடில் வர வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. தீக்கூட்டில் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் 11க்கு 17ன்ற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டி டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை ஒரு செமி மாடுலர் ஹவுஸாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இப்போ பார்க்குறது மல்டிமீடியா டிவி யூனிட்டுங்க. நல்லா ஸ்பேசியஸான மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ரெண்டு இடத்துல வந்து கிளாஸில் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ண செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பூஜை ரூம் கபோர்ட் ஒர்க் பண்ண தனி பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க ஃபஸ்ட் பெட்ரூமுங்க. 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஏரியாவில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக விண்டோஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாலோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக நிறைய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். இது வந்து 10க்கு 16ன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோவும் இங்கேயும் ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ண லாஃப்ட் ஏரியா செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே சூப்பரான மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஏரியா, கிச்சன் ஏரியாங்க. ப்ராப்பராக வாஸ்து பிரகாரம் ஒரு மாடுலர் கிச்சனாக அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு முக்கியமான விஷயமே ஸ்டோரேஜ் யூனிட் தான். அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து அதுக்கு மேலே இருக்க வால்க்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் கிரானைட் கல்லில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடாக இந்த வீடு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே ஏதாவது நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். கிச்சன்லேருந்து பேக் சைடில் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் அரசூர் பிரிவிலிருந்து வந்துக்கலாம். அப்புறம் முதலிபாளையம் பிரிவிலிருந்து வந்துக்கலாம். ரெண்டுக்கும் இடையில இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 கிலோமீட்டர் அவினாசி ரோட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீடுங்க. நல்லா ஸ்பேசியஸான வீடுங்க. மொட்டை மாடிக்கு போகிறாங்கன்னா வழியை பாருங்கள். லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டீல் கிரில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸ்டெப்ஸுக்கு ஃபுல்லாகவே. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அதிலிருந்து கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துக்கலாங்க. ஒரு சூப்பரான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றி நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய அவினாசி ரோடு பேஸில் ஒரு 60 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஸ்பேசியஸான வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடு தாங்க. சூப்பரான லொக்கேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட அந்த அரசூர் ஏரியாவில் போட்ட வீடு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த வீடு மட்டும்தான் இப்போ சேலுக்கு இருக்குது. 2 வாட்டர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வீடு உங்களுக்கு தேடி பார்த்தாலும் கிடைக்காது இந்த ஏரியாவில். அந்தளவுக்கு சூப்பரான வீடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதியும், ஸ்கூல், காலேஜ் எல்லா வசதியுமே பக்கத்துலேயே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வசதியிலேருந்து எல்லா வசதியுமே இங்கே வந்துருச்சு. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷனில் நல்ல தண்ணி வசதி இருக்குது. ரோடு ஃபெசிலிட்டிஸ், அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே நியர்பையிலே இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான வீடுங்க. இதே மாதிரி உங்கள் வீடு சேல் பண்ணோம் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.